ஓம் அமரமுகனே போற்றி. ஓம் ஆரவமேனியனே போற்றி. ஓம் அமுதுண்டவனே போற்றி. ஓம் அதிசய வடிவனே போற்றி. ஓம் அசுரகுலனே போற்றி. ஓம் அசுபகிரகமே போற்றி. ஓம் அதமனே போற்றி. ஓம் அமுத கடிகன் தந்தையே போற்றி. ஓம் அஞ்சுதகு தோற்றனே போற்றி. ஓம் ஆண்டினோர்க்கெளியவனே போற்றி. ஓம் அஞ்சலி அஸ்தனே போற்றி. ஓம் அரசால ஆள்பவனே போற்றி. ஓம் அருகு சமித்தனே போற்றி. ஓம் அழியாலற்றபவனே போற்றி. ஓம் ஆடுவாகனனே போற்றி. ஓம் இருவாகனனே போற்றி. ஓம் இரண்டானவனே போற்றி. ஓம் உக்கிரனே போற்றி. ஓம் உடலிழந்தவனே போற்றி. ஓம் உளுந்து விரும்பியே போற்றி. ஓம் கிரகணகாரணனே போற்றி. ஓம் கேதுவின் பாதியே போற்றி. ஓம் கேதுக்கருகில் இருப்பவனே போற்றி. ஓம் கேடகதாயுதனே போற்றி. ஓம் கோரரூபனே போற்றி. ஓம் கோமெதக பிரியனே போற்றி. ஓம் சதயநாதனே போற்றி. ஓம் சனிக்கு உற்றவனே போற்றி. ஓம் சந்திரன் பகைவனே போற்றி. ஓம் சார்ந்து பனலனிப்பவனே போற்றி. ஓம் சிரஞ்சீவியே போற்றி. ஓம் சிம்மஹீகை முதல்வனே போற்றி. ஓம் சிங்கவாகனனே போற்றி. ஓம் சிங்கக்கொடியோனே போற்றி.
ஓம் சிம்மாசனம் வைத்திருப்பவனே போற்றி. ஓம் சுக்கிரன் நண்பனே போற்றி. ஓம் சூரியனுக்கோனே போற்றி. ஓம் சூலாயுதனே போற்றி. ஓம் சூரியனை மறைப்பவனே போற்றி. ஓம் செங்கண்ணனே போற்றி. ஓம் வரமளிப்பவனே போற்றி. ஓம் வாயுதலதருள்பவனே போற்றி. ஓம் விப்ரீசித மகனே போற்றி. ஓம் விடபயம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் வெள்ளி தேரனே போற்றி. ஓம் வெற்றியளிப்பவனே போற்றி. ஓம் கிளிம் பிஜுமந்திரனே போற்றி. ஓம் செவ்வாய் விரதம் இருப்பவனே போற்றி. ஓம் தனிவிடிலோனே போற்றி. ஓம் தவத்தாற் சிறந்தவனே போற்றி. ஓம் தமோகுணனே போற்றி. ஓம் தானவ மந்திரியே போற்றி. ஓம் திருவாதரைநாதனே போற்றி. ஓம் தீவனை அழிப்பவனே போற்றி. ஓம் தெற்கு நோக்கனே போற்றி. ஓம் தென்மேற்கு இருப்பவனே போற்றி. ஓம் தேரேறி வருபவனே போற்றி. ஓம் தேவனாய் நடித்தவனே போற்றி. ஓம் நாகபிரதி தேவனே போற்றி. ஓம் நாற்கரனே போற்றி. ஓம் நிழற்கோலே போற்றி. ஓம் நெடிய உருவனே போற்றி. ஓம் நோய் தீர்ப்பவனே போற்றி. ஓம் பக்தருக்கு அருள்பவனே போற்றி. ஓம் பலமளிப்பவனே போற்றி. ஓம் பசு அதிதேவனே போற்றி. ஓம் ஊறுகலைபவனே போற்றி. ஓம் எட்டாம் கிரகனே போற்றி. ஓம் என்பரி தேரனே போற்றி. ஓம் எடையந்தேவனே போற்றி. ஓம் ஏவல் குலைப்பவனே போற்றி. ஓம் கருமேனியனே போற்றி. ஓம் கருநாகராஜனே போற்றி. ஓம் கருக்கல் உலோகனே போற்றி. ஓம் கரியபாம்புடோலனே போற்றி. ஓம் கருங்குடையனே போற்றி.
ஓம் கரிய உடையனே போற்றி. ஓம் கட்காயுதனே போற்றி. ஓம் கத்தியேந்தியவனே போற்றி. ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி. ஓம் கருநிறக் கொடியோனே போற்றி. ஓம் கருணை விழியேனே போற்றி. ஓம் கருமலர் பிரியனே போற்றி. ஓம் காலரூபனே போற்றி. ஓம் கிரகராஜனே போற்றி. ஓம் கிரகபிடஹரனே போற்றி. ஓம் பரனருள் பெற்றவனே போற்றி. ஓம் புராணனே போற்றி. ஓம் புளிப்பு சுவையனே போற்றி. ஓம் பெண்பால் கிரகமே போற்றி. ஓம் படனிசகோத்திரனே போற்றி. ஓம் மந்தார பிரியனே போற்றி. ஓம் மாலருள் வாய்த்தவனே போற்றி. ஓம் மகாபாலனே போற்றி. ஓம் மாரி சுற்றுபவனே போற்றி. ஓம் முடிதரித்தவனே போற்றி. ஓம் முருகனை மகிழ்விப்பவனே போற்றி. ஓம் முரபிடனே போற்றி. ஓம் மூவாறு ஆண்டு ஆள்பவனே போற்றி. ஓம் மேரு இடம் வருபவனே போற்றி. ஓம் மோகினியால் அடிப்பவனே போற்றி. ஓம் ரவிமதி பிடிப்பவனே போற்றி. ஓம் ராகுகாலனே போற்றி. ஓம் ருத்ரபிரியனே போற்றி. ஓம் வல்லவனே போற்றி. ஓம் வடிவுடைய தேகனே போற்றி. ஓம் வரதஹஸ்தனே போற்றி. ஓம் ஸ்ரீராகு பகவானே போற்றி. போற்றி போற்றி போற்றி.